Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிகவும் பிரபலமான thirupathi லட்டில் பன்றியின் கொழுப்பும் மாட்டினுடைய கொழுப்பும் சேர்க்கப்பட்ட விவகாரம் தான் கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நாட்களாக சமூக வலைதளங்களிலும் பொது ஊடகங்களிலும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்பதை குறித்து தான் இந்த காணொலியில் நாம் முழுமையாக பார்க்க போகிறோம். வாருங்கள் பார்ப்போம். thirupathi Venkatachalapathy கோயில் என்பது மிகவும் ஒரு பிரபலமான கோயில். அந்த கோயிலில் தயாரிக்கப்படும் ஒரு மிக பிரபலமான ஒரு உணவுப் பொருள் தான் இந்த லட்டு. அதாவது பிரசாதம்னு சொல்லுவாங்க, அது உணவுப் பொருள் தான். அங்கு தயாரிக்கப்படக்கூடிய லட்டுகளில் வந்து மாட்டு கொழுப்பும் பன்றினுடைய கொழுப்பும் வந்து கலக்கப்பட்டதாக தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒரு குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அந்த லட்டை வந்து பரிசோதனை செய்து பார்த்ததில் வந்து அதில் உண்மையாகவே மாட்டின் கொழுப்பும் பன்றியின் கொழுப்பும் கலக்கப்பட்டது என்று தகவல் வெளியானது. இந்த ஒரு விஷயத்தை கிட்டத்தட்ட மூன்று நாட்களாக அனைத்து சமூக வலைதளங்களும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக எடுத்து பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்று இரவு வரை நடந்த அனைத்து விவாதங்களிலும் இந்த லட்டு சர்ச்சை தான் மிகப்பெரிய பேசுபொருளாக பேசப்பட்டு கொண்டுள்ளது. அதாவது நாட்டில் எத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இந்த லட்டை பத்தியும் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கியிருக்கு இன்னைக்கு அரசியல் களம். நம்ம ஏன் இப்படி சொல்றோம்னா, அதாவது ஆந்திரா வந்து தமிழ்நாடு மாதிரி கிடையாது. அங்க வந்து அதிக ஆன்மீக நம்பிக்கை கொண்டவர்கள் வந்து அதிகமா இருக்காங்க. அந்த மாநிலத்துல வந்து இப்படி ஒரு சர்ச்சை எழுந்தது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. அது மட்டும் அல்லாமல் இந்த செயலுக்கு பின்னால் முன்னாள் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் தான் இந்த செயலுக்கு காரணம்னு சந்திரபாபு நாயுடு அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். இது எந்த அளவுக்கு உண்மைன்றது நமக்கு தெரியல. ஏன்னா திருப்பதியில் தயாரிக்கக்கூடிய லட்டு என்பது ஏதோ ஒரு டெண்டர் விட்டோ ஏதோ ஒரு கம்பெனிக்கு வந்து ஆர்டர் மாதிரி கொடுத்தோ அவங்க செய்யறது கிடையாது. அங்கு இருக்கக்கூடிய தேவஸ்தானத்தின் கட்டுப்பாட்டில் தான் இந்த லட்டுகள் அனைத்தும் தயாரிக்கப்படுகிறது. இந்த லட்டு தயாரிப்பில் முழுக்க முழுக்க பிராமணர்கள் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த உண்மைதான். இப்ப கூட இடையில பாத்தீங்கன்னா திருப்பதியில வந்து லட்டு தயாரிக்கிறதுக்கு பணிக்கு ஆள் எடுத்தாங்க. அதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த அந்த பிராமணர்கள் மட்டும்தான் இன்னைக்கு வேலைக்கு தேவைன்னு சொல்லி விளம்பரப்படுத்தினாங்க. அதை எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கையில இந்த லட்டு தயாரிப்பில் வந்து இந்த கொழுப்புகள் கலக்கப்பட்டிருக்குன்னா தயாரிச்சவங்க மேலதானே நம்ம குற்றம் சாட்டணும். இப்ப நான் ஒரு கம்பெனி நடத்துறேன், இப்ப நான் ஏதோ ஒரு உணவுப் பொருள் தயாரிக்கிற கம்பெனி நடத்துறேன்னா அந்த உணவுப் பொருள் தயாரிக்கிற கம்பெனில எந்த தவறு நடந்தாலும் அதுல ஏதோ தவறுதலா கலக்கப்பட்டாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பாக முடியும். இதுக்கு எப்படி வந்து ஒரு அரசு பொறுப்பேற்க முடியும்? இந்த கேள்வியை நம்ம முன்வைக்கிறோம். ஏன்னா இதை வந்து இன்னைக்கு யாரோ பேசியிருந்தா இவ்வளவு பெரிய விஷயமா இருக்காது. ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நபர் வந்து இந்த விஷயத்தை பேசினதை இன்னைக்கு இவ்வளவு பெரிய பூதாகரமான விஷயமா வெடிச்சிருக்கு. இதுக்கு பின்னாடி பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியை வந்து குற்றம் சாட்டுறாங்க. அவருடைய ஆட்சியில் வந்து இந்து கோயில்கள் வந்து அழிக்கப்பட்டது, இந்து மதம் இதனால் வந்து புண்பட்டு விட்டது, அதனுடைய புனிதத்தன்மை போய்விட்டதுன்னு சொல்லிட்டு பல்வேறு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார்கள்.
நம்ம என்ன கேட்கிறோன்னா, ஒரு உணவுப் பொருள் கலக்கப்பட்ட ஒரு நெய் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு அரசை எப்படி நாம் குற்றம் சாட்ட முடியும் என்பதுதான் நம்மளுடைய கேள்வி. ஜெகன்மோகன் ரெட்டி மீது அரசியல் சார்ந்த பல்வேறு விமர்சனங்கள் நமக்கு இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஏன்னா இவர் பாஜகவுடன் சேர்ந்து அவர்கள் கொண்டு வந்த அனைத்து திட்டத்திற்கும் தலையாட்டி கொண்டிருந்த ஒரு நபர் தான் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி. ஆனால் இன்று அவர் வந்து ஒரு மதம் சார்ந்து அவர் வந்து கார்னர் செய்யப்படுகிறார் என்பதுதான் உண்மை. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டிக்கும் இந்த விஷயத்துக்கு சம்பந்தமே இல்லைன்னு அவர் சொல்றாரு. அதாவது இந்த விஷயத்தை வந்து அரசியலுக்காக என் மீது பழி போடுறாங்கன்னு அவர் சொல்றாரு. இதை நம்மளும் என்னன்னு பார்த்தா இது உண்மைதான் கிட்டத்தட்ட. ஏன்னா ஒரு கட்சி வந்து ஒரு மாநிலத்தை வந்து ஆட்சி செய்யுதுன்னா அங்க நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் வந்து ஒரு கட்சி தான், அந்த ஆட்சி தான் வந்து காரணம்னு நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து ஒரு கோயில், இது ஒரு தேவஸ்தானம், இது ஒரு தனியார் அமைப்பு மாதிரியே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இதுதான் அந்த கோயிலோட நிர்வாகம். அதுல வந்து அரசுகள் தலையிடவே முடியாது. அது ஜெகன்மோகன் ரெட்டியா இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடுவா இருந்தாலும் சரி, அவங்க தலையிட முடியாது. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய வருமானம் குறித்தோ அங்கு என்ன நடந்தாலும் இவர்கள் கேள்வி கேட்க முடியாது என்பது சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் தெரியும். ஆனா எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம இன்னைக்கு ஒட்டுமொத்தமா இந்த சர்ச்சைக்கு பின்னால் இருப்பது ஜெகன்மோகன் ரெட்டி தான் என்று இவர் குற்றம் சாட்ட வேண்டிய காரணம் என்ன என்றுதான் நம்ம கேட்கிறோம். அதாவது இதுக்கு பின்னாடி பாஜகவினர் மிகப்பெரிய அளவுல அரசியல் பண்றாங்கன்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா கர்நாடகாவுல இருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய அரசியலை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். கர்நாடகாவில் வந்து இந்த ஹிஜாப் பிரச்சனையை பெரிய லெவல்ல கொண்டு போனாங்க, அங்க வந்து எடுபடலை. இன்னைக்கு அங்க காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்கு. இதே போல் இப்போ ஆந்திராவில் வந்து இந்த லட்டுங்கிற பிரச்சனையை வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளா மாத்திட்டு இருக்காங்க. இது வந்து ஆரம்பிச்சு வச்சது சந்திரபாபு நாயுடுவா இருக்கலாம். ஆனா இந்த விஷயத்துக்கு பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு மறைமுக அரசியல் செய்யறது பாஜகவினர் தான். இதுல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த லட்டு தயாரிக்கிற இடத்துல வந்து பாஜகவினரை சேர்ந்த ஒருத்தர் இருக்கிறாங்கன்னு தான் சொல்றாங்க. நம்ம என்ன கேக்குறோம்னா, அந்த பாஜகவை சேர்ந்த நபருக்கு தெரியாமல் எப்படி அங்கு இந்த கலப்படம் நடந்திருக்கும் என்பதுதான் நம்முடைய கேள்வியா இருக்கு. சரி, இது நடந்துருச்சு, இது தெரிஞ்சு நடந்துச்சா தெரியாம நடந்துருச்சான்றது நமக்கு தெரியல. ஆனா இந்த விஷயத்துக்கு பின்னாடி ஒரு அரசை குற்றம் சாட்டுவதுதான் நம்ம எல்லாருமே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இது குறித்து அந்த லட்டு தயாரிக்கக்கூடிய அந்த நபர்கள் தான் விளக்கம் தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரு கோரிக்கையா இருக்கு. ஆனா அதை விட்டுட்டு ஜெகன்மோகன் ரெட்டி மீது பழியை தூக்கி போடுவது எந்த விதமான அரசியல்? இப்ப இந்த விவகாரம் குறித்து நம்மளோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது தப்புன்னு தான் நம்ம சொல்றோம். ஏன்னா இப்போ ஒருத்தரை வந்து நம்ம மாட்டுக்கறி சாப்பிடாதன்னு சொல்றதும் தப்பு தான், இன்னொருத்தர் வந்து கட்டாயமா நீ மாட்டுக்கறி சாப்பிட்டே ஆகணும்னு சொல்றதும் தப்பு தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் கட்டாயப்படுத்துறது எதுவுமே தப்பு தான். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது மதமாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், உணவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கட்டாயம் அப்படின்ற வரப்பு தான் நம்ம அதை எதிர்க்கிறோம். அதுல நம்ம எப்போதும் தெளிவா இருக்கோம், உறுதியா இருக்கோம். thirupathi லட்டில் வந்து பன்றியின் கொழுப்பையும் மாட்டினுடைய கொழுப்பையும் சேர்த்தது தவறுதான்.
ஏன்னா ஒருத்தருக்கு வந்து இந்த பொருளை நீ சாப்பிடுன்னு சொல்லி கட்டாயப்படுத்துறது எந்த விதத்திலும் ஏத்துக்கவே முடியாது, இது தவறு தான். ஆனா இந்த தவறை வச்சு அரசியல் பண்றது அது மிகப்பெரிய தவறுன்னு தான் நம்ம சொல்றோம். தப்பு நடந்துருச்சு, இது பின்னாடி இருக்க அரசியல் என்ன, இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்கா அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். கண்டிப்பா கண்டுபிடிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா இதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டுறத நம்ம ஏத்துக்க முடியாது. இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் ரெட்டி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆந்திராவில் வந்து மிகப்பெரிய ஒரு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. அந்த வெள்ள பாதிப்பை வந்து மறைக்கிறதுக்காக, அந்த விஷயத்தை வந்து மழுங்கடிக்கிறதுக்காக இந்த லட்டு சர்ச்சையை வந்து வேணும்னே சந்திரபாபு நாயுடு வெளிக்கொண்டு வந்திருக்காருன்னு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. எனக்கு தெரிந்து இது கிட்டத்தட்ட உண்மை மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஆந்திராவில் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது, அது எல்லாரும் நம்ம ஊடக வாயிலா நம்ம பார்த்திருப்போம். அந்த விஷயம் குறித்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசவே இல்லை. அதை அப்படியே மறைக்கிறதுக்காக இன்னைக்கு என் மீது பழி போடுவதற்காக என்னை வந்து இந்து மதத்துக்கு எதிரானவனா சித்தரிக்கிற வேலையை தான் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு செய்யறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை இன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி முன்வைக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் பாஜகவினரும் பாஜகவை சேர்ந்த சங்கிகளும் என்ன சொல்றாங்கன்னா, இதை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி தான் பண்ணினாரு, அவருடைய ஆட்சியில நடந்ததுக்கு அவர் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்லிட்டு அவரை கார்னர் பண்ணி அடிக்கிறாங்க. பாஜகவினருக்கு என்னைக்குமே இந்த மதம் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிட்டா போதும், அவங்களுக்கு அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி இதை வச்சு ஒரு பத்து வருஷத்துக்கு கூட உருட்டினாலும் உருட்டுவானுங்க அவனுங்க. பாஜகவினருக்கு நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நீங்க ஜெகன்மோகன் ரெட்டியை கேள்வி கேட்கறதுக்கு பதிலா அந்த லட்டு தயாரிக்கிற இடத்துல இருந்தவங்கள தானே நீங்க கேள்வி கேட்கணும். அதாவது திருப்பதி லட்டுங்கிறது வந்து சாதாரண ஒரு பொருள் கிடையாது, அது மிகவும் ஒரு பிரபலமான ஒரு உணவுப் பொருள் தான். எங்க போனாலும் நம்ம திருப்பதி லட்டுன்னா ரொம்ப ஃபேமஸா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த லட்டுல வந்து கலப்படம் இருக்குன்னா அந்த லட்டு தயாரிக்கிறதுக்கு யார் யாரெல்லாம் காரணமோ அவங்கள தானே நம்ம கேட்க முடியும். அதை விட்டுட்டு ஒரு முதலமைச்சரை வந்து குற்றம் சாட்டுறது எந்த விதத்துல நியாயன்றதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இதுல நம்மளோட பார்வை என்னன்னா, பாஜக இப்ப இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ன்ற திட்டத்தை கொண்டு வர்றதுக்காக மும்மரமா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்த திசை திருப்புறதுக்கு தான் தேவையில்லாத இந்த லட்டு சர்ச்சையை இதை பாஜகவினர் தான் பின்னாடி நின்று வேலை செய்யறாங்கிறதான் நம்மளோட சந்தேகமாகவும் இருக்கு. ஏன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து பல்வேறு மாநிலங்கள்ல வந்து பல்வேறு சர்ச்சையை ஏற்படுத்த போகுது. பல்வேறு மாநிலங்கள் வந்து எதிர்க்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இன்னைக்கு இருக்கு. இது ஒவ்வொரு மாநிலத்தினுடைய சுயாட்சி மீது தொடுக்கக்கூடிய போர்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் எந்த விதத்துல சாத்தியப்படுன்றது தெரியல. ஒரு பாராளுமன்ற தேர்தலையே ஒரே கட்டமா நடத்தாம ஏழு எட்டு கட்டங்களா நடத்தியிருக்கு நம்ம பாஜக அரசு. இந்த பாராளுமன்ற தேர்தலை கூட ஒரே கட்டமா நடத்த முடியாம தான் இருக்குது இன்னைக்கு நம்மளோட கட்டமைப்பு. அதை சரி செய்ய முடியாம இந்தியா முழுக்க ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது எந்த விதத்துல சாத்தியப்படும் தெரில. அந்த விஷயத்த வந்து மழுங்கடிக்கிறதுக்காக, அந்த விஷயத்த வந்து மடைமாத்துறதுக்காக தான் இன்னைக்கு இந்த லட்டுங்கிற சர்ச்சையை வந்து பாஜகவினர் பின்னாடி நின்று மறைமுகமா பலமான அரசியல் பண்றாங்கன்றதா நம்மளோட ஒரு பார்வையாவே இருக்கு, சந்தேகமாவும் இருக்கு. இன்னொன்னு, இந்தியா முழுக்க பல்வேறு பிரச்சனைகள் இதை விட மோசமான முறையில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இன்றைக்கு குரல் கொடுக்கக்கூடிய இந்த பாஜகவினர் நாடு முழுக்க எவ்வளவோ நாசகார திட்டங்களை வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. manipur வந்து பற்றி எரிந்தது, அது குறித்து யாரும் வாய் திறக்கல. உத்தரப்பிரதேசத்துல எத்தனையோ சட்டவிரோதமான செயல்கள் நடந்தது, அங்கு கூட்டு பாலியல் வன்கொடுமைகள் நடந்தது, பல்வேறு கொலைகள் கொள்ளை சம்பவங்கள் நடந்தது, இது குறித்தெல்லாம் வாய் திறக்கல. ஆனா இந்த ஒரு மதம்ங்கிற விஷயம் இதுல அடிபடுறதுனால இன்னைக்கு பூரா சங்கிகளும் இன்னைக்கு இதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கானுங்க. நம்ம கட்டாயம் விழிப்புணர்வா இருக்க வேண்டிய நேரம் இது. பாஜகவினர் தன்னுடைய அரசியலுக்காக எந்த விஷயத்தை வேண்டுமானால் பூதாகரமாக மாற்றுவார்கள் என்பதை நாம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இந்த Dina Arasiyal யூடியூப் சேனலை தொடர்ந்து காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.